அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை நாம் முழுமையாக வாழ்கின்றோமா என்று பார்த்தால், நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக வாழவே இல்லை. முழுமையாக வாழவே இல்லைன்னு சொன்னால் அப்போ எப்படி வாழ்கிறது? நாங்கள்லாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், நீங்கள் முழுமையாகவே வாழவே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நீங்கள் வாழ்க்கை வாழவே இல்லைன்னு சொல்கிறீங்க, அதுவும் முழுமையாக வாழ வேண்டும்னு சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை கொஞ்சம் உற்று நோக்கினால், கொஞ்சம் கவனித்தால் நமக்கே புரிய வரும். நாம் ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது தினமும் செய்த செயலையே செய்து கொண்டிருக்கின்றோம். அது ஓகே, தேவையான செயலாக இருந்தால் செய்த செயலே செய்வது அதுதான் வாழ்க்கை, ஓகே. வேறு வாழ்க்கையில் நாம் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையை நாம் சாதிப்பதற்கோ நாம் செய்தே ஆக வேண்டும் என்று இங்கே ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் எந்த நோக்கமுமே கிடையாது. நாம் சாதிப்பதற்கும் ஒன்றும் கிடையாது, நாம் இங்கே வெற்றி கொள்வதற்கும் ஒன்று கிடையாது, தோற்று போவதற்கும் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையே அவ்வளோதான். எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் ஏதோ நாம் வாழ்க்கை வாழ வேண்டும், அப்படி தான் நம்ம வாழ வேண்டுமே தவிர, வாழ்க்கையை நாம் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு மன துக்கப்பட்டு அதனால் நமக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. ஆமாம், வாழ்க்கையில் முழுமையாக வாழ்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒரு சேஃப் ஜோன்லேயே தான், ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், நம்முடைய உறவுகள், நமக்கு எந்த ஒரு உறவுகளாக எடுத்துக்கிட்டாலும், எதை நாம் அணுகினாலும் ஒரு பாதுகாப்பு, ஒரு சேஃப் ஜோன்லேயே தான் நம்ம அணுகுவோம். நமக்கு ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லை, சேஃபாக இல்லை என்றால் நாம் அதை வாழாமல் அதை விட்டு விலகி ஓடி விடுகின்றோம். வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு வரப்பிரசாதம். அதுவும் இந்த உடம்பு கிடைத்தது என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். நாம் அப்போது இந்த உடம்பை வைத்து நாம் ஒரு ரிஸ்க் எடுக்கணும்னா வாழ்க்கையில் என்ன பண்ண முடியாது, நிறைய அனுபவங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியாது.
இந்த ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த ரிஸ்க்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்கு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுக்கு உங்கள் வாழ்வையை மாற்றுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையின் பாடத்தை, மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். பிறர் பார்த்து கொள்வார், எந்த ஒரு விஷயமானாலும் பிறர் அவர் பார்த்து கொள்வார். நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தேவையில்லை, பிறர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்வார். அப்படி தான் நம்முடைய மனித மனமானது பிறரின் மீது தான் அவர் பொறுப்பேற்றுக் கொள்வார். நமக்கு நம்ம வந்து வெளியே தெரியாமலேயே நூற்றுல நம்ம ஒரு ஆளாக நின்றுட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போய்விட வேண்டும். பிறர் அவரு பார்த்துப்பார். ஒரு மகான் வருவார், ஒரு இயேசு வருவார், ஒரு புத்தர் வருவார், ஒரு பல அந்த மாதிரி பல ஒரு விவேகானந்தர் வீரத்துறவி வருவார். நம்ம ஒரு 100ல் ஒரு 10, 100ல் ஒரு ஆளாக இருந்து வெளியே தெரியாமலே வாழ்ந்து கொண்டு போய்விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காட்டி கூட, ஒரு பொறுப்பினை எடுக்க விட்டாலும் கூட, ஒரு சிறிய அளவாவது நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நம் வாழ்க்கையை பழக வேண்டும். ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே வாழ்க்கையை வாழாமல் கொஞ்சம் திறந்த மனதோடு வாழ்க்கையை நம்ம எதையும் அணுக வேண்டும். அணுகும் பொழுது வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம், அனுபவங்கள் மிக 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 அதிகமாக இருக்கும். அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த ஞானம் மட்டுமே நம் இந்த உடலை விட்டு பிரிந்த பின்பும் உங்கள் கூட வருவது அந்த ஞானம், அந்த அறிவு மட்டும்தான். வேறு எதுவும் வரப்போறதில்லை. நாம் தப்பித்துக் கொள்வதற்காக பாதுகாப்பு வளையத்தில் இருந்து கொண்டு பிறரை நாம் வந்து ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், பிறரை நாம் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிறரை அந்த இடத்தில் வைத்துவிட்டு நாம் அங்கே இருந்து தப்பித்து விடுகின்றோம். இதுதான் பொதுவான மனிதர்களின் மனமாக இருக்கின்றது. தான் பொறுப்பேற்பதே கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் தான் பொறுப்பேற்பதில்லை, வாழ்க்கை வாழ்வதே இல்லை. இப்படி வாழ்க்கை வாழ்ந்தால் இன்றைதான் வாழ்க்கை முழுமையாக வாழவில்லை என்று சொல்கின்றேன். முழுமையாக வாழ்வது என்பது எந்த ஒரு விஷயத்திலையும் ரெஸ்பான்சிபிலிட்டி, எந்த ஒரு விஷயத்திலும் ரிஸ்க் எடுக்கிறது, சேஃப் ஜோனை பார்த்து நம்ம விலகி ஓடாமல் அது எதையும் ஒரு அணுகுவது, அணுகி அதை வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுமோ தோல்வி பெறுமோ அதன் மூலம் அனுபவங்களை கற்றுக்கொள்வது, இதுதான் வாழ்க்கையின் முக்கியம். இதுதான் வாழ்க்கையின் ஒரு முழுமையாக வாழ்வதற்கான ஒரு அர்த்தம். நாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்த்தால் முழுமையாக வாழவே இல்லை.
நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா சினிமாவை, தொலைக்காட்சியில் வரக்கூடிய அந்த சீரியல் நாடகங்களை பார்த்து கொண்டு, திரையிலே சென்று சினிமா படங்களை பார்த்து கொண்டு அதன் மூலமாகத்தான் நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் கவனித்து பாருங்கள், சினிமாவை பார்த்துக்கிட்டு நாடகத்தினை பார்த்து கொண்டு நாம் இங்கே இருந்து நாடகத்தில் ஒருத்தர் டான்ஸ் ஆடுறோம், நம்ம இங்கே உடலை வளைத்து நிறுத்தி டான்ஸ் ஆடுவதே கிடையாது. அவன் டான்ஸ் ஆடுவதை பார்த்து நாம் இங்கே ஆடிக்கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு கற்பனை மனம், கற்பனையில் உங்களது மனமானது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நான் ஆடுகின்றேன், 4 பேர் மத்தியில் நான் ஆடுகின்றேன், அப்படி ஒரு கற்பனையாக உட்கார்ந்து கொண்டே நீங்கள் கற்பனை செய்கின்றீர்கள். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு டிவியில் ஒருவன் பார்த்து அழுகின்றான் என்றால், கஷ்டப்படுறான் என்றால், நீங்கள் அந்த வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கவே இல்லை. இங்கே எதை பண்ணுறீங்க? நீங்கள் அவன் அழுவதை பார்த்து கொண்டு நீங்கள் இங்கே இருந்து அழுது கொண்டிருக்கின்றீர்கள். அப்போ டிவியில் தான் சண்டை காட்சிகள், அழுகை காட்சிகள், மகிழ்ச்சியான காட்சிகள், டான்ஸ், ஆட்டம் பாட்டம் எல்லாமே நடக்கிறதே தவிர அதை பார்த்து கொண்டு நீங்கள் அசையாமல் ஒரே இடத்திலே ஒரு உட்கார்ந்து கொண்டு நாம் அதனை பார்த்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறர் வாழ்க்கை வாழ்வதை பார்த்து கொண்டு தான் வாழ்வதாக நினைத்து கொண்டு ஒரு கற்பனையான ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இப்பொழுதைக்கு உள்ள அந்த மனிதர்களின் ஒரு பழக்க வழக்கமாக, ஒரு இயல்பாகவே மாறிவிட்டது. இதைத்தான் நான் வாழ்க்கையை முழுமையாக வாழவில்லை என்று சொல்கின்றேன். ரிஸ்க் எடுக்கணும்னா ரஸ்க் எடுத்து சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கை பெரிய பெரிய ரிஸ்க் எடுக்காட்டாலும் கூட, பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எடுக்காட்டியும் கூட, ஒரு சிறு சிறிய விஷயங்களை கூட நம்ம வந்து வாழ்க்கையை என்ன பண்ணணும், மெது மெதுவாக நம்ம வந்து பிறரின் மீது நம்ம பழி சுமத்தாமல், பிறரை குறை கூறுவதை விட்டுவிட்டு, பிறர் மீது நம்ம வந்து பாவத்தை சுமத்தி விட்டு, பிறர் மீது நமக்கு தண்டனை கொடுத்து விட்டு தான் தப்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கவே கூடாது. அது மிகவும் தவறு. இதைத்தான் வாழ்க்கையை நாம் முழுமையாக வாழ வேண்டும் என்று சொல்கின்றேன். முழுமையாக வாழ்க்கையை வாழ்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவமானது, வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த அனுபவமானது நமக்கு பேரறிவை ஏற்படுத்தும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னால், தினமும் காலையில் அல்லது நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சிறிது ஒரு 5-10 நிமிடமாவது கண்களை மூடி நாம் என்ன பண்ணணும், நமக்குள்ளே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களை விசாரணை செய்து பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களை நாம் கவனிக்க வேண்டும். கண்களை மூடி நாம் கொஞ்சம் தியானம் பழக வேண்டும். இவ்வாறு பழகினால் நம்முடைய மனமும் உடலும் மனமும் அமைதி பெறும். அமைதி பெற்று நம்முடைய சுற்றி இருப்பவர்களும் அமைதியாக இருப்பாங்க. உலகத்திற்கு மிகவும் அமைதி. ஒவ்வொருவரும் உலகத்தின் அமைதிக்காக ஒவ்வொருவரும் ஒரு சிறு தியானத்தை செய்து உலக அமைதிக்காக அவரவர் பங்கினை செயல்படுத்த வேண்டும். அவரவர் பங்கினை அவரவர் செய்ய வேண்டும். அப்போதுதான் உலகத்தில் என்ன பிரச்சனைகள், அங்கே எங்கே பார்த்தாலும் கஷ்டங்கள், துயரங்கள், அதெல்லாம் இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு அனைவரும் மன அமைதியோடு வாழ்க்கை வாழலாம். அனைவருக்கும் நன்றி.